லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு மும்மத பாடல் நேரத்துக்குரிய பாடலை குறும்பசற்றிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி, நைனியம் பதிவாய் நாகபூசணி அம்மன் அலங்கார உற்சவம் எல்லாம் முடித்து ஓய்ந்து கொண்டு இருக்கும் இவ்வேளையில் அவளை நினைத்து யான் ஒரு பாடலை இயற்றி உங்களிடம் பாவ விடுகின்றேன். எங்கும் பக்தி மயமும் பரவசமும் அங்கு பண்பும் மிளிர்ந்து கொள்ள அன்பும் நிலைநிறுத்தி ஆரத்தை வழிநடத்தி ஆணவங்களை அழித்து அன்னை பரா சக்தியை அடிதொழுவோமாக. நன்றி, வணக்கம். அலையடிக்குது மனமடிக்குது அன்னை பராசக்தியே, அலையடிக்குது மனமடிக்குது அன்னை பராசக்தியே, அகிலமெங்கும் போற்றி வணங்கும் நாக கன்னிதா ஆரே, அகிலமெங்கும் போற்றி வணங்கும் நாக கன்னிதா யாரே, அசையும் சக்தியானவளே ஆனந்த சௌந்தரியே, அசையும் சக்தியானவளே ஆனந்த சௌந்தரியே, அகங்குளிர பாடி நிற்க அருள்மழையும் பொழிவாயடி, அகங்குளிர பாடி நிற்க அருள்மழையும் பொழிவாயடி, அலையடிக்குது மனமடிக்குது அன்னை பராசக்தியே. இகமெல்லாம் முன்னருளை ஏற்றி ஏற்றி பாடிடவே, இகமெல்லாம் முன்னருளை ஏற்றி ஏற்றி பாடிடவே, ஈஸ்வரியே உன் மகிமை இதன் பெருமையடி, ஈஸ்வரியே உன் மகிமை இதழின் பெருமையடி, உமையவளே உன்னாமம் போற்றி என்றும் நின்றிடுவோம், உமையவளே உன்னாமம் போற்றி என்றும் நின்றிடுவோம், ஊனங்களை அழித்து நீயும் உறுதுணை காரும் அம்மா, ஊனங்களை அழித்து நீயும் உறுதுணை காரும் அம்மா, அலையடிக்குது மனமடிக்குது அன்னை பராசக்தியே, அலையடிக்குது மனமடிக்குது அன்னை பராசக்தியே, அகிலமெங்கும் போற்றி வணங்கும் நாக கன்னி தாயாரே, அகிலமெங்கும் போற்றி வணங்கும் நாக கன்னி தாயாரே. உள்ளமதில் நீ இருக்க கள்ளமதி புகுந்திடுமோ, உள்ளமதில் நீ இருக்க கள்ளமது புகுந்திடுமோ, வெள்ளமாக நீ வந்து வேதனையை போக்கிடுவாய், வெள்ளமாக நீ வந்து வேதனையை போக்கிடுவாய், தெல்லு தமிழ் தெளிந்த நிலவினிலே அம்மா, தெள்ளு தமிழ் தானிருக்க நினைவில் ஏ அம்மா. தேன் மதுரம் இசைக்கு தரி வள்ளலாக வருவாய், இங்கே தேன் மதுரம் இசைக்கு தரி வள்ளலாக வருவாய். கடல் கடந்து வந்திடுவேன் கனகம் நீ துலங்கிடுவாய், கனகடந்து வந்திடுவேன் கனகமாக துலங்கிடுவாய். வடம் பிடித்து நின்றிடுவேன் வாழ வைத்து பார்த்திடுவாய், வடம் பிடித்து நின்றிடுவேன் வாழ வைத்து பார்த்திடுவாய். தடம் பதிப்பேன் உன்னடியில் தாய்தானே நீ எனக்கு, தடம் பதிப்பேன் நடியில் தாய்தானே நீ எனக்கு. கடமடித்து பாடிடவே காசினியை காத்திடுவாய், மடித்து பாடிடவே காசினியை காத்திடுவாய். அலையடிக்குது மனமடிக்குது அன்னை பராசக்தியே, அலையடிக்குது மனமடிக்குது அன்னை பராசக்தியே. அகிலமெங்கும் போற்றி வணங்கும் நாககன்னி தாயாரே, அகிலமெங்கும் போற்றி வணங்கும் நாககன்னி தாயாரே. நன்றி, வணக்கம்.